ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா, நவராத்திரி கொலுவுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தயாராக இருக்கான்னு ஒரு ப்ரீ ப்ரிப்பரேஷன் லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதல் நாள், அதாவது அமாவாசைக்கு முதல் நாளே நீங்கள் வீடு வாசல் இதெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. முதல் செய்ய வேண்டிய வேலை, நம்ம நவராத்திரி ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீடு ஒட்டடை அடிக்கிறதோ, அதாவது கொலு வைத்ததுக்கப்புறம் ஒட்டடை அடிக்கிறதோ, பூஜை பாத்திரம் விளக்குறது, சுத்தப்படுத்துறது, இந்த வேலைகள் பண்ணக்கூடாது. அது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வீடு சுத்தப்படுத்துறது, பூஜை ரூம் சுத்தப்படுத்துறது இதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து மஞ்சளில் கொஞ்சம் தண்ணியில் வந்து மஞ்சள் கலந்து வீடு ஃபுல்லும் தொளிச்சு விட்டுக்கோங்க, அதாவது கொலு அமைக்கிறதுக்கு முன்னாடி. அடுத்து முதல்ல செய்ய வேண்டிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நவராத்திரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நவராத்திரியில முதல் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னா முளைப்பாரி போடுறதுதான். அதாவது நவ தானியங்களை நம்ம விதைக்கணும். அதோட சேர்த்து நீங்க கடுகு வெந்தயம் சேர்த்து நவதானியங்களையும் கடுகையும் வெந்தயத்தையும் சேர்த்து நீங்க வந்து முதல் நாள் ஊற போட்டுட்டு நீங்க அடுத்து வந்து ஊறினதுக்கு அப்புறம் நீங்க அதை வந்து ஒரு மண் பாத்திரத்துல நீங்க வீட்டுல வந்து நவ முளைக்க போடுங்க. அதை வந்து நீங்க வந்து கொலு மண்டபத்துக்கு பக்கத்துல வச்சுக்கோங்க. இது கொலுப்படிகள் அமைப்பதற்கு முதல் நாளே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நம்ம செய்யலாம். இது வந்து முளைப்பாரி கொஞ்சம் கொஞ்சமா வளர்றதை பத்தி நம்ம வீட்டோட செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் வளருங்கிறது ஒரு ஐதீகம். அடுத்து முளைப்பாரி போட்டுட்டு வீடை சுத்தப்படுத்திட்டு முளைப்பாரி போட்டாச்சு. அடுத்து தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொலுப்படிகள் அமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். முதல்ல கொலுப்படிகள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் எப்படி, அதாவது அட்டைப்பெட்டியிலையும் சரி அல்லது ப மரப்பலகையிலையும் சரி ஸ்டீல்லையும் சரி இப்போ நிறையா விற்கிது. நீங்கள் மூன்று படியோ அல்லது ஐந்து படியோ ஏழு படியோ ஒன்பது படியோ பதினோரு படியோ பதினோரு படி வரைக்கும் நம்ம வைக்கலாம். அவங்கவுங்க வசதிக்கேற்ப நம்ம ஏற்றுக்கலாம். கொலுப்படிகள் அப்புறம் பொம்மைகள் இதெல்லாம் தொடச்சி ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து அந்த படிகளில் விரிக்கிறதுக்கு வேஷ்டி அல்லது சேலை, இது பட்டா இருந்தால் ரொம்ப நல்லது. அதை வேஷ்டி சேலையை நம்ம குத்துறதுக்கு ஊசியோ குண்டூசிகள் ஊக்குகள் இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு குத்து விளக்கு, அதாவது கொலு படிகளுக்கு பக்கத்தில் ரெண்டு குத்து விளக்கு. அப்புறம் அகண்ட விளக்கு, அதாவது ஒன்பது நவராத்திரியோட பத்து நாட்களுக்குமே விளக்கு வந்து அணையாம எரிஞ்சுக்கிட்டே இருக்கிற அளவுக்கு ஒரு அகண்ட விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அப்புறம் படிகளை அலங்கரிக்கிறதுக்கு தோரணங்கள், அலங்கார விளக்குகள், லைட்டு இதெல்லாம் நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாவிலை தோரணம், வீட்டில் வந்து எத்தனை நிலை இருக்கோ, அதாவது தலைவாசல்லேருந்து சரி பூஜை அறையிலேருந்து சரி நவராத்திரி கொடிப்படிகளில் பேக்ரவுண்டில் நம்ம கலரில் ஏதோ டெக்கரேட் பண்ணுறீங்க சேலை விரித்து, அதுக்கும் நம்ம ந மாவிலை தோரணங்கள் எந்தெந்த நிலம் இருக்கோ வீட்டில் அந்த படிகளில் எல்லாத்துலேயும் நிலப்படி நிலையிலலாம் நான் மாவிலை தோரணம் கட்டிடுங்க. ஒன்பது நாட்களுமே இருக்கணும். ஸோ இப்போ கொலுவுக்கு தேவையான பொம்மைகள் முதல்ல துவங்குறவங்க எளிமையாக நீங்கள் மூன்று படம் மூன்று பொம்மை மட்டும் வச்சு கூட ஒரே ஒரு படியில் வச்சு கூட நீங்கள் வணங்கலாம். அதாவது விநாயகர், லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி இந்த இல்லை விநாயகர், லக்ஷ்மி, சரஸ்வதி மட்டும் வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். எளிமையாக நீங்கள் பண்ணுறதுனா அப்படியும் பண்ணலாம். இப்போ வந்து படிக்கட்டுகள் மேலேருந்து சொல்கிறேன், ஆனால் அடுக்கிறது வந்து நம்ம கீழேருந்து அடுக்கணும். கீழ்ப்படியிலேருந்து முதல் படியில் பார்த்தீங்கன்னா விநாயகர், லக்ஷ்மி, துர்க்கை, சரஸ்வதி, விஷ்ணு, சிவன், முருகன். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, அதாவது மேலேருந்து ரெண்டாவது மூன்றாவது படிகளில் தசாவதார காட்சிகள், அஷ்டலக்ஷ்மிகள் இதெல்லாம் வைக்கலாம். நான்காவது படிகள் அதுக்கு தேவையான பொம்மைகள் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்கள், நாயன்மார்கள், இப்போ ராகவேந்திரர், சாய்பாபா, சித்தர்கள் போன்ற மகான்களோட பட பொம்மைகளை நம்ம வைக்கலாம். அடுத்து ஐந்தாவது படியில பார்த்தீங்க அப்படின்னா மகாத்மா காந்தி, விவேகானந்தர் போன்ற பெரியவர்களோட படங்கள் வைக்கலாம். தேச தலைவர்கள், விடுதலை போராட்ட வீரர்கள் இவங்களோட படங்கள் வைக்கலாம், அதாவது பொம்மைகள் வைக்கலாம். அடுத்து வந்து ஆறாவது ஏழாவது படிகள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாதாரண மனிதர்கள், அதாவது விவசாயிகள், தொழிலாளர்கள், அப்புறம் வந்து நம்ம தச்சு வேலை பண்றவங்க, இந்த மாதிரி, அப்புறம் அந்த வியாபாரம் பண்றவங்க, வியாபாரிகள், இந்த மாதிரிலாம் நம்ம வைக்கலாம் அந்த படிகள்ல. அடுத்து வந்து எட்டாவது படிகள்ல பார்த்தீங்கன்னா விலங்குகள், பறவைகள், பறவைகளோட பொம்மைகளை வைக்கலாம். ஒன்பதாவதுல ஓரறிவுடைய தாவரங்கள், பூச்சிகள் இதெல்லாம் வைக்கணும். இப்போ நீங்கள் மூன்று படிகள் தான் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல் படியில் வந்து முத உயர்ந்த கடவுள்கள், அதாவது நம்ம முதல்ல சொன்னோம்ல அந்த கடவுள்கள் படத்தை பொம்மையை நம்ம வைக்கலாம். அடுத்து ரெண்டாவது படிகளில் வந்து மேலேருந்து ரெண்டாவது படியில் நீங்கள் பிரித்து வச்சுக்கலாம். அதாவது கலந்து நீங்கள் தசாவதார காட்சிகள், மகான்கள், தேச தலைவர்கள் இவங்களோட பொம்மைகளை நம்ம வச்சுக்கலாம். அடுத்து வந்து அடுத்து உள்ள படிகளை ஓரறிவு உள்ளது சாதாரண மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், இந்த மாதிரி உள்ள பொம்மைகளை வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் முதல்ல வந்து கடவுள் படத்தை வச்சுட்டு வைங்க. இந்த கொலு படிகளுக்கு கீழே நீங்கள் முளைப்பாரி வைக்கிறது, இந்த கொலு படிகளுக்கு கீழே வந்து முளைப்பாரி வைக்கிறது, கலசம் வைக்கிறது, இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஆண்டு நவராத்திரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது வண்ணங்கள் கொடுத்துருக்கு. இந்த ஒன்பது வண்ணங்கள்ல இப்போ நம்ம தினம் என்ன சேலை கட்டுறதுன்னு ஒரு யோசனையா இருக்கும். அந்த குழப்பமே வேண்டாம். நவராத்திரிக்குரிய வண்ணங்கள்ல கட்டணும் அப்படின்னா நமக்கு அந்த பலன்கள், நவ கிரகங்களோட பலனும் நமக்கு கிடைக்கும், நவராத்திரியோட பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு அம்மனுக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனை வழிபடுவோம். அதற்குரிய வண்ணங்கள் அந்த கிழமைகளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். அந்த வண்ணங்கள் நம்ம இப்போ கலசத்தை தான் அம்மனா நம்ம நினைச்சு வாபி பாவிப்போம். அதாவது நான் கொலுவில் உள்ள அனைத்து பொம்மைகள்லையுமே நம்ம அம்மன் இருக்கும். இருந்தாலும் நம்ம அர்ச்சனை பண்ணுறது, பூச்சி விடுறது எல்லாமே அந்த கலசத்துக்கு தான் நம்ம அம்மனா பாவிச்சு நம்ம பூஜை பண்ணுவோம், தீப ஆராதனை காமிப்போம். அந்த கலசத்துக்குமே நம்ம ப்ளவுஸ் பிட்டில் நம்ம இந்த இந்த வண்ணங்களில் அந்தந்த நாளைக்குரிய ப்ளவுஸ் பிட் வாங்கி அதை நீங்கள் வச்சு நீங்கள் கொலுவில் அந்த கலசத்துக்கு நீங்கள் கட்டலாம். அதை நாமளும் பயன்படுத்திக்கலாம், வர்றவங்களுக்கும் கொடுக்கலாம். அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன வண்ணங்கள், ஒன்பது நாளைக்குரிய வண்ணங்கள்: மஞ்சள், பச்சை, சாம்பல் வண்ணம், ஆரஞ்சு, வெள்ளை, சிவப்பு, ராயல் ப்ளூ, இளஞ்சிவப்பு, அதாவது பிங்க் கலர் சொல்லுவோம்ல அந்த ப ரோஸ் கலர், ஊதா, இந்த வண்ணங்களை நீங்கள் வந்து உடை உடை உடுத்திக்கலாம். கலசத்தை தான் நம்ம அம்மனா பாவிச்சு அன்னைக்கு வழிபாடு பண்ணுவோம். கலசத்துக்கு நம்ம தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். கலசம் ரெண்டு விதமாக அமைக்கலாம். ஒன்று பச்சரிசி நிரப்பியும் அமைக்கலாம், இல்லை நீர் நிரப்பியும் அமைக்கலாம். ரெண்டையுமே நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் முதல்ல வந்து ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க, அல்லது வாழை இலை பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே பச்சரிசி பரப்பிக்கோங்க. இது வந்து கலசத்தை வைக்கிறதுக்கு தேவையான பொருள். அதாவது தாம்பாளத்தில் பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே கலசம் வைக்கலாம். கலசத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா பித்தளை, செம்பு, வெள்ளி, தங்கம். இதில் ஏதாவது ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. அதில் முதல்ல தண்ணீர் நிரப்பி அதில் வந்து மஞ்சள் குங்குமம் சேர்த்துக்கோங்க. அதில் ஏதாவது ஒரு பொருள், தங்கம் அல்லது வெள்ளி அல்லது ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயம். தங்கமாக பொருள், அதாவது மோதிரம் இருந்தாலும் சரி, நாணயம் இருந்தாலும் சரி, தங்கத்தில் மோதிரம், வெள்ளி மோதிரம் ஏதாவது ஒன்று நீங்கள் போட்டுக்கலாம் தங்க பொருளில் போடுறதுனா. அடுத்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், மாஜிக்காய், வெற்றிலை பாக்கு, பூ, கொஞ்சம் பூ போட்டுக்கோங்க. காதோல கருகுமனை, அப்புறம் வந்து எலுமிச்சை. அப்புறம் அந்த கலசத்தில் வந்து நூல் சுற்றிக்கோங்க. ஒரு நூல் நூல் வந்து நீங்கள் ஃபுல்லாக கலச சம்பை சுற்றி நூல் சுற்றுறதுக்கு நூல் எடுத்துக்கோங்க. சுத்த தெரியல அப்படின்னா கழுத்தில் மட்டும் கூட நூலை சுற்றிக்கலாம். அதுக்கு மேலே ஐந்து மாவிலைகள் அல்லது ஐந்து மாவிலைகள் வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் பூசிய தேங்காய் மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க கலசம் நிறுவுறது. இதே மாதிரி நம்ம கலசம் வந்து பச்சரிசி கொண்டு நிரப்பலாம். இதே மாதிரி இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து பச்சரிசி சேர்த்துட்டு பச்சரிசியை முக்கால் பங்கு போட்டுட்டு மீதி உள்ள பொருள்கள், அந்த பொருள்கள் நம்ம சொன்ன பொருள்கள் எல்லாத்தையும் வச்சுட்டு மாவிலை வச்சு அதுக்கு மேலே மஞ்சள் தடவிய தேங்காய் வச்சு மா தேங்காய்க்கு மேலே நீங்கள் பூ வச்சு கலசம் நிறுவிக்கோங்க. அந்த கலசத்தை சுற்றி கட்டுறதுக்கு ஜாக்கெட் பீட் நம்ம ஏற்கனவே ஒன்பது வண்ணங்கள் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொலு படிகள் அமைக்கிறதுக்கு முன்னாடி மஞ்சளில் விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு மஞ்சள் பொடி பாக்கெட். அடுத்து பூஜைக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம், சந்தனம், வெற்றிலை பாக்கு, கற்பூரம். தினமுமே நெய்வேத்தியம் படைக்கும் போது வெற்றிலை பாக்கு வச்சு தான் நெய்வேத்தியம் படைக்கணும். அதனால வெற்றிலை பாக்கு நீங்கள் நிறைய வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அடுத்து கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி, தாம்பாளம். நம்ம பூஜை பண்ணுறதுக்கு தாம்பாளம், இப்போ பாத பூஜை பண்ணுறதுக்கு கால் வச்சு அதுக்கப்புறம் நம்ம தாம்பாளம் பா தாம்பாளத்தில் நீங்கள் நீர் விட்டு நீங்கள் கால் கழுவி விடுறதுக்கு தாம்பாளம் வச்சுக்கோங்க. திரி, குத்து விளக்கு, தீப்பெட்டி, நெய், நல்லெண்ணெய், பால். அதாவது பாஜ பாத பூஜை பண்ணுறதுக்கு நீங்கள் பால் யூஸ் பண்ணிக்கணும். அம்மனுக்கு வந்து ஒன்பது நாளும் ஒன்பது விதமான பூக்கள், அப்புறம் வந்து சூடுறதுக்கும் சரி அர்ச்சனை பண்ணுறதுக்கும் சரி பயன்படுத்தணும். அதெல்லாம் வந்து டீட்டெயிலாக மூன்று மூன்று நாட்களாக பிரித்து நான் வீடியோ போடுறேன். நீங்கள் பார்க்குறதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பொருள், இந்த பூக்கள்லாம் நமக்கு தேவைப்படும். என்னென்ன பூக்கள் அப்படின்னா மல்லிகை, செவ்வரளி, வில்வம், முல்லை, துளசி, கொன்றை, சாமந்தி, சம்மங்கி, செண்பகம், குங்குமம், அப்புறம் செந்தாமரை, ரோஜா, கதம்பம், மறிக்கொழுந்து, செம்பருத்தி, தாளம்பூ, வெண்தாமரை, நந்தியாவட்டை, பலவிதமான மலர்கள், அருகம்புல், விநாயகருக்கு அருகம்புல், அப்புறம் அச்சதை. இதெல்லாம் நம்ம அர்ச்சனை பண்றதுக்கு தேவையான பொருள்கள். அடுத்து நிவேதனத்துக்கு என்னென்ன பொருட்கள், இப்போ இந்தந்த பிரசாதம் பண்றோம்னா அதுக்குரிய பொருட்கள் நீங்க ரெடியா வாங்கிக்கோங்க. வெண்பொங்கல் பண்றோம் அப்படின்னா பச்சரிசி, பாசிப்பயிறு, அதை பாசிப்பருப்பு இதெல்லாம் நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கு என்னென்ன நைவேத்தியம் பண்ணலாங்கிறத சொல்றேன், அதுக்கேற்ற ஐடியாஸை நீங்க திங்ஸ் வாங்கிக்கோங்க. வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், அவல் கேசரி, பால் பாயாசம், பால் சாதம், கல்கண்டு சாதம், புட்டு. புட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை நவதானியங்கள்ல ஒன்று தான். நீங்கள் கோதுமை புட்டு செய்யலாம், கோதுமை பாயாசம் செய்யலாம், இல்லை அரிசி புட்டு கூட செய்யலாம். உளுந்து வடை, இனிப்பு வகைகள் எதுனாலும் நம்ம பண்ணலாம். அது அவங்கவுங்களோட விருப்பம். நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு என்னங்கிறத இதில் இந்த திங்ஸில் நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி தேவையான திங்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடலை உருண்டை, எள்ளுருண்டை, கல்கண்டு கொடுக்கலாம், முந்திரி கொடுக்கலாம். ஏதாவது நம்ம வந்து இதெல்லாம் கடையில் வாங்கி நம்ம செய்யாமல் ஏற்கனவே வச்சுக்கோங்க. செய்ய முடியாத நாட்களில் இந்த பொருள்களையும் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ கொலு பச்சோம் அப்படின்னா ரெண்டு நேரம் நம்ம பூஜை பண்ணணும். காலையில் ஒரு நைவேத்தியம் பண்ணணும், மாலை நேரத்தில் ஒரு நைவேத்தியம் பண்ணணும். காலை நேரத்தில் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு நீங்கள் பழங்கள், நம்ம காலையில் வேலைகள் நிறைய இருக்கும், அந்த நேரத்தில் பழங்களை வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். அப்போ பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, திராட்சை, மாதுளை, அன்னாச்சி, வாழைப்பழம், ஆப்பிள், விளாம்பழம், கொய்யாப்பழம், பேரிக்காய். இதில் எந்த பழங்கள் கிடைக்குதோ உங்களுக்கு அந்த பூஜைக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து சுண்டல் வகைகள் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு வெள்ளை சுண்டல் பயன்படுத்தலாம், வெள்ளை பச்சை பட்டாணி பயன்படுத்தலாம், பாசிப்பயிறு, துவரம் பருப்பு இருக்குல்ல, துவரம் பயிறு இருக்குல்ல, பயிறு கிடைச்சா வாங்கி பயன்படுத்தலாம். இல்லை பருப்பையே நீங்கள் வேக வச்சு தாளித்து அன்னைக்கு பிரசாதமாக படைக்கலாம். மொச்சை பயிறு, பூம்பருப்பு அதாவது கடலை பருப்புன்னு சொல்லுவோம்ல, அப்புறம் காராமணி, வேர்க்கடலை, இந்த வகை சுண்டல்கள் நம்ம பயன்படுத்தலாம். இதை தவிர வாசனை பொருட்களும் நம்ம பயன்படுத்தலாம். ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய், பச்சை கற்பூரம், பன்னீர், ஜவ்வாது, தங்க தசாங்க பவுடர், இது எல்லாமே நீங்கள் பூஜைக்கு நீங்கள் அதாவது நறுமணமாக இருக்கிற இடத்துல இன்னும் கொஞ்சம் தெய்வீகமாக இருக்கும் நமக்கு. ஸோ இந்த பொருள்களும் நமக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தாம்பூலத்துக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்காக நான் சில பொருட்கள் கொடுக்குறத சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் வாங்க முடிஞ்சால் வாங்கி வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, பழம், மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தாலி கயிறு, முகம் பார்க்கும் கண்ணாடி, வளையல், ரவிக்கை துணி, சேலை. அதாவது கன்னிகா பூஜை பண்ணுறவங்க, அதாவது கன்னிகா பூஜை கண்டிப்பாக பண்ணணும். அப்படி பண்ணுறவங்க குழந்தைங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தனியாக வளையல், அதாவது அவங்க யூஸ் பண்ணக்கூடிய பென்சில், பேனா, பாவாடை, சட்டை, இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் தான் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் கொடுக்கறதுக்கு ரெடியாக வாங்கி வச்சுக்கோங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைக்காவது நீங்கள் ஒன்பது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது கன்னியா பூஜைக்கு பண்ணுறது ரொம்ப விசேஷம். இப்போ கிடைக்கல ஒன்பது குழந்தைங்களுக்கு எங்கே போகிறது அப்படின்னா ஒரு குழந்தையாவது பத்து வயசுக்குள்ள ஒரு குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி தினமும் வந்து அம்மனுக்கு வந்து ஆரத்தி எடுக்கணும். ஆரத்திக்குரிய திங்ஸும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கோங்க. ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் வந்துட்டு போனதுக்கப்புறம் தாம்பூலம் டெய்லி வர்றவங்களுக்கும் யார் வந்தாலுமே வித்தியாசம் காமிக்காமல் நீங்கள் தாம்பூலம் கொடுங்க. ஆரத்தியும் அதே மாதிரி எல்லாருக்கும் அந்த பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஆரத்தி எடுத்துருங்க. தினமும் ஒவ்வொரு வகை ஆரத்தி எடுக்கணும். அந்த டீட்டெயிலாம் வந்து நான் அடுத்து வர வீடியோ பதிவுகளை மூன்று மூன்று நாட்களாக பிரித்து கொடுக்குறேன். என்ன நான் ஆரத்தி, என்ன நெய்வேத்தியம், என்ன வண்ண உடை, என்ன மலர்கள் அன்னைக்கு நம்ம பயன்படுத்துகிறோங்கிறத பற்றி டீட்டெயிலாக அடுத்து வர வீடியோ பதிவில் பார்க்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.